ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோட் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பொன்னி வீட்டுக்கு வராங்க. ஜெயா வந்து திட்டுறாங்க. உன்னை வந்து நான் சமைக்க கூடாதுன்னு தான் சொன்னேன், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி எதுக்கு உனக்கு இந்த வீம்பு அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. சந்திரசேகர் வந்து அவ இப்பதான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வந்திருக்கா, அவ ரெஸ்ட் எடுக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சக்தி வந்து பொன்னி கிட்ட பேசுறாங்க. நீ வீட்டுல சாப்பிடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி வந்து சொல்றாங்க. இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் சகஜமா என்னால எப்படிங்க வீட்டுல சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஆகுது. பொன்னி வந்து கடைக்கு கிளம்புறாங்க. சக்தி வந்து சொல்றாங்க, நான் வேணா உனக்கு மல்லிகை பொருள்லாம் வாங்கி தரேன், எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரெண்டு நாள் வாங்கி தருவீங்க, அதுக்கப்புறம் எப்படிங்க எல்லாருமே அதை வேற ஒரு மாதிரி குத்தி காட்டுவாங்க, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி அங்கிருந்து போயிடுறாங்க. ஜெயாவோட ஃப்ரெண்ட் வந்து ஜெயாவுக்கு கால் பண்றாங்க. நகை டிசைன் வந்து போட்டோ கேக்குறாங்க. நான் தான் உனக்கு ஆல்ரெடி அனுப்பிச்சிருந்தேனே அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது டெலிட் ஆயிடுச்சு ஜெயா, தான் திரும்ப கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப ஜெயா வந்து அந்த போட்டோவை பாக்குறாங்க. அப்பதான் ஜெயாக்கு ஞாபகம் வருது, கேஸை திறந்து வச்சது நம்ம தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஜெயா வந்து ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே கூப்பிடுறாங்க. பொன்னி எங்க வரா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. ஒரு ஃபைவ் மினிட்ஸ்ல வந்துருவாமா அப்படின்னு சொல்லிட்டு சக்தி சொல்றாரு. சுந்தரம், உஷா, மூர்த்தி வந்து பொன்னியை வந்து காலி பண்றதுக்காக அவ என்ன பண்ணான்னு சொல்லி வீட்டை விட்டு துரத்திடலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஜெயா வந்து அவங்க மேல கோவப்படுறாங்க. பொன்னி வீட்டுக்கு வராங்க. ஜெயா வந்து எமோஷனலா பொன்னியை பாக்குறாங்க. Thank you.